ஆவியின் பட்டயம் இது கிறிஸ்துவின் வசனம். ஆவியின் பட்டயம் கிறிஸ்துவின் வசனம், நித்திய ராஜ்ய புது வாழ்வு வழங்கும் ஆவியின் பட்டயம். நித்திய ராஜ்ய புது வாழ்வு வழங்கும் ஆவியின் பட்டயம்.
Welcome to EKN Bible School.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே EKN வேதாகம பள்ளியினுடைய இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சகோதரர்களே, சகோதரிகளே, வழக்கமான ஒரு பாடம் போய்கொண்டிருக்கிற போது இடையிலே ஒரு பக்கம் என்பது போல இந்த பாடத்தை நான் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். காரணம், 27/11/2025 அன்று நான் பேசின அந்த செய்தியை ஜாய் டிவி மூலமாக கேட்ட திராவிட ஜனநாயக மக்கள் கட்சி DJMK என்ற கட்சியினுடைய தேசிய தலைவர் திரு CM Das அவர்கள் என்னோடு கூட தொடர்பு கொண்டு இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்திலே சில சந்தேகங்கள் இருப்பதாக என்னிடம் அவர் பேசினார். அவர் பேசும்போது சில கேள்விகளை என்னிடத்தில் கேட்டு இதற்கான பதில் எனக்கு வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது நான் தீர்மானித்தேன், இந்த பதில் அவருக்கு மாத்திரமல்ல, அவர் மூலமாய் அநேகர் கேள்விப்பட்டால் நலமாயிருக்குமே என்று யோசித்து இந்த கேள்விகளுக்கான பதிலை இப்போது நான் பதிவு செய்ய உங்கள் மத்தியிலே நிற்கிறேன். தேவன் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். முதலாவது அவர் இடத்தில் கேட்ட கேள்விகளை நான் ஒழுங்காக வாசிக்கிறேன். ஒன்று, மரித்த இரண்டு கள்வர்கள் எலும்புகள் முறிக்கப்பட்ட போது இயேசுவினுடைய எலும்புகள் மட்டும் ஏன் முறிக்கப்படவில்லை? இது அவரிடத்தில் கேட்ட கேள்வி. ரெண்டாவது கேள்வி, மரித்த ஒருவரின் கல்லறைக்கு காயங்களை குணமாக்குகிற சுகந்த வர்க்கத்தை மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் ஏன் கொண்டு போனார்கள்? அப்போ அவர் உயிரோடு இருக்கிறார் என்றுதான அர்த்தம் என்ற ஒரு கேள்வியை கேட்டார். மூன்றாவதாக, மரித்த இயேசுவின் உடலை யாரும் அடக்கம் பண்ணாத தனி இடத்தில் ஏன் அடக்கம் பண்ண வேண்டும்? அதனுடைய ரகசியம் என்ன? மரித்தது சிலுவையிலே 3 பேர், ஏன் 3 பேர் உடலையும் ஒரே இடத்திலே அடக்கம் பண்ணவில்லை? ஆக ஏதோ அங்கே மர்மம் இருப்பதாக தெரிகிறது என்று கேட்டார். அடுத்த கேள்வியாக, யூத முறைமையின்படி ஒருவர் மரித்துவிட்டால் அவருக்கு சுகந்த வர்க்கம் இட்டு அவருடைய உடலை ஒரு துணியினாலே சுற்றுவார்கள், சீலை என்று சொல்வார்கள். அந்த துணியினாலே சுற்றி பெட்டியில் வைத்து அந்த பெட்டிக்கு ஒரு மூடி போட்டு ஆணி அடித்து அதன் பிறகுதானே கல்லறையில் வைப்பாங்க. அப்போ இயேசுவானவர் உயிரோடு எழுந்தார் அப்படின்னா முதல்ல அந்த மூடியோட ஆணிகள் திறந்திருக்க வேண்டும். ரெண்டாவது, அவரை சுற்றி இருந்த அந்த துணிகள் அது எல்லாம் அவிழ்த்திருக்க வேண்டும். அதன் பிறகுதான் அவர் உயிரோடு வெளியே வந்திருக்க வேண்டும் என்பதாக கேள்வி கேட்டார். கடைசியா அவர்கிட்ட கேட்ட கேள்வி, சரிங்க, இயேசு கிறிஸ்து ஊழியம் பண்ணது 3 வருஷம். இந்த 3 வருஷத்தினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட அப்போஸ்தலர்களை உடன் வைத்திருந்தார். அவர் பேசினது, அவர் போதித்தது, அவர் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள் எல்லாம் அவங்க கண் கூட பார்த்தார்கள். இயேசு யார் என்று நன்றாகவே தெரியும். அவருடைய மரணத்தை கண்ணார கண்டார்கள். அப்படிப்பட்ட அப்போஸ்தலர்களுக்கு இயேசுவானவர் வலிய போய் பூட்டின வீட்டில், எம்மாவூருக்கு போகிற வழியில், இப்படி பல சூழ்நிலைகளில், இன்னும் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தின்படி 40 நாட்கள் பலவிதமான சூழ்நிலைகளிலே, பலவிதமான சந்தர்ப்பங்களிலே தொடர்ந்து நான் தாப்பா இயேசு உயிரோடு வந்துட்டேன், என்னை நம்புங்க, என்னை நம்புங்க அப்படின்னு அவங்கள்ட்ட திரும்ப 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 சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அவர் தான் உயிரோடு வந்துட்டார்ல, ஒரு முறை சொன்னால் போதாதா? 2 முறை சொன்னால் போதாதா? ஏன் 40 நாள் தொடர்ந்து தன்னுடைய உயிர்த்தெழுதல் குறித்து அவர் பேசணும்? ஆகவே அவருடைய மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது என்பதாக சொன்னார். அவர் பேசி முடிக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு அந்த சந்தேகம் இல்லை, என்ன தப்பாக நினைக்காதீங்க, என்னிடத்தில் நிறைய பேர் கேட்குறாங்க அந்த மாதிரி, அதனால் நான் இந்த கேள்வி உங்களுக்கு முன்னால் வைக்கிறேன் என்று சொன்னார். சரி, இப்போ நாம் பதிலுக்கான வேத ஆய்வுக்காக நாம் போயிடுவோம். முதல் கேள்வி, 3 பேர் சிலுவையிலே அறையப்பட்டிருக்கும் போது 2 கள்வருடைய கால் எலும்புகள் முறிக்கப்பட்டிருக்க இயேசுவினுடைய கால் எலும்புகள் ஏன் முறிக்கப்படவில்லை? இதில் ஏதோ மர்மம் இருக்கிறது என்பதாக அவர் கேட்டார். சகோதரர்களே, ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் உலக தோற்றத்துக்கு முன்பதாக தேவனால் தீர்மானிக்கப்பட்ட திட்டங்களின் அடிப்படையில் இருந்தது. இந்த காரியத்தை குறித்து யாத்திரையாகமம் என்ற புத்தகத்தின் 12வது அதிகாரத்தினுடைய 46ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அதை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் புசிக்க வேண்டும், அந்த மாம்சத்தில் கொஞ்சமாகிலும் வீட்டில் இருந்து வெளியே கொண்டு போகக்கூடாது. கவனிங்க, அதில் ஒரு எலும்பையும் முறிக்க கூடாது என்பதாக சொல்லப்படும். ஒரு எலும்பும் முறிக்க கூடாது. அதாவது பஸ்காவை எப்படி அனுசரிக்க வேண்டும் என்று தேவன் அவர்களுக்கு சொல்லும்போது பஸ்காவுக்காக அடிக்கப்படுகிறதான ஆட்டின் ஒரு எலும்பை கூட முறிக்க கூடாது என்று சொல்றார். சங்கீதக்காரன் இதை எழுதும்போது 34ஆம் சங்கீதம் 20வது வசனம், அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவது இல்லை. இது ஒரு தீர்க்க தரிசனம். இது யாரை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனம் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்தின் போது இது நடக்கும் என்பதாக குறிப்பிடப்பட்டதான தீர்க்க தரிசனம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தீர்க்க தரிசனமானது இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டியதாய் இருந்தது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே, ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில், கவனிங்க, நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. அன்னைக்கு எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் மக்கள் விடுதலை ஆகும்போது தேவன் தெரிந்து கொள்ளும்படியாக கட்டளையிட்ட பஸ்காவினுடைய ஆடு அது இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவைக்கு சம்பந்தமாக பேசப்படுகிறது. ஒரு ஆட்டின் எலும்பை கூட பஸ்காவின் நிமித்தம் முறிக்கப்படக்கூடாது என்று தேவன் சொல்லியிருக்க, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் பஸ்காவின் ஆடாக பலியிடப்பட்டதனாலே அந்த தீர்க்க தரிசனத்தின்படி அவருடைய எலும்புகளை முறிக்கக்கூடாது என்பது தேவனுடைய திட்டம். அதனால தான் இயேசுனுடைய எலும்பை அவர்கள் முறிக்கவில்லை. சரி, இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம், என்னதான் அதுக்கு விளக்கம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, 3 பேர் சிலுவையிலே அறையப்பட்டார்கள். இந்த 3 பேரில் இயேசுவானவர் மரித்து விட்டார். ஆனால் இந்த 2 கள்வர்கள் மரிக்கவில்லை என்பதாக யோவான் 19ஆம் அதிகாரம் 33வது வசனம். அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து அவர் மரித்திருக்கிறதை கண்டு அவருடைய கால் எலும்புகளை முறிக்கவில்லை.
இயேசுவின் எலும்பை ஏன் முறிக்கலை அப்படிங்கிறது இங்கே ஒரு காரணம் இருக்கிறது. ஏன் அப்படின்னா, இயேசுவானவர் குறித்த நேரத்திலே அவர் ஏற்கனவே மரித்து விட்டார். 31ஆம் வசனம் அதே அதிகாரத்தில் வாசிக்கிறேன். அந்த நாள் பெரிய ஓய்வு நாளுக்கு ஆயத்த நாளாய் இருந்தபடியினால் உடல்கள் அந்த ஓய்வு நாளிலே சிலுவைகளில் இராதபடிக்கு யூதர்கள் பிலாத்துவினிடத்தில் போய் அவர்களுடைய எலும்புகளை எல்லாம் முறிக்கும்படிக்கும் உடல்களை எடுத்து போடும்படிக்கும் உத்தரவு கேட்டுக்கொண்டார்கள். அந்தப்படி போர் சேவகர் வந்து அவருடனே கூட சிலுவையில் அறையப்பட்ட முந்தினவனுடைய கால் எலும்புகளையும் மற்றவனுடைய கால் எலும்புகளையும் முறித்தார்கள். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆண்டவர் இயேசுவானவரிடத்திலே வரும்போது அவர் குறித்த நேரத்திலே மரித்திருந்தார். ஆனால் இந்த ரெண்டு பேரும் மரிக்கல. அது ஆயத்த நாள். யூதனுடைய நாட்காட்டியின்படி மாலை 6 மணி துவங்கினால் அது மறுநாள் கணக்கில் வந்துடும். நமக்கெல்லாம் நைட்டு 12 மணிக்கு தான் அடுத்த நாள் கணக்கில் வரும். யூதர்களுக்கு எப்படின்னா மாலை 6 மணி ஆனால், இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை இல்லையா, இந்த வியாழக்கிழமை மாலை 6 மணி ஆனால் அடுத்த நிமிஷம் அது வெள்ளிக்கிழமையாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். ஆகவே வெள்ளிக்கிழமை தான் அது மாலை 6 மணி. ஆனால் அது சனிக்கிழமை கணக்கில் வருகிறதுனால ஓய்வு நாளில் சிலுவையிலே ஒரு சரீரம் இருப்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதனாலேயும், ஓய்வு நாள் அவங்க வேற எந்த வேலையும் செய்யக்கூடாது என்று கர்த்தருடைய கட்டளை என்பதனாலேயும் அவர்கள் சீக்கிரமே சிலுவையில் இருக்கிற உடலை கீழே இறக்க வேண்டும் என்கிற கட்டாயம் இருந்தபடியினாலே அவங்க போய் பிலாத்துக்கிட்ட கேட்குறாங்க, இவங்களை எப்படியாகிலும் சீக்கிரம் சாகணும் அப்படின்னா எலும்பை முறிக்க வேண்டும். கால் எலும்பை முறிச்சிட்டா மூச்சு திணறல் ஏற்பட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சாக வேண்டியவன் சீக்கிரமே செத்துருவான். அதனால் கால் எலும்புகள் முறிக்கப்பட்டது. இயேசுவுக்கு ஏன் முறிக்கலை அப்படின்னா அவருடைய எலும்புகள் முறிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் ரீசன். அடுத்த ஒரு காரணத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரத்தில் 17, 18 ஆகிய வசனங்களில் ஆண்டவர் இயேசுவினுடைய உயிரை அல்லது ஆத்துமாவை யாரும் வலுக்கட்டாயமாக எடுக்க முடியாது. இப்படி இந்த ரெண்டு கள்வர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்கள வலுக்கட்டாயமாக சாகடித்தார்கள். அந்த கால் எலும்பு முறிச்சதுனால சீக்கிரம் மூச்சு திணறி செத்து போயிட்டான். அந்த மாதிரி யாரும் இயேசுவை வலுக்கட்டாயமாக கொன்று அவர் உயிரை எடுக்க முடியாது என்பதாக யோவான் எழுதின சுவிசேஷத்தின் 10வது அதிகாரம் 17-18 வாசிக்கிறேன். நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடியினால் பிதா என்னில் அன்பாய் இருக்கிறார். 18ஆம் வசனம், ஒருவனும் அதை என் இடத்தில் இருந்து எடுத்து கொள்ள மாட்டான். அதை தொடர்ந்து, நானே அதை கொடுக்கிறேன், அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரமுண்டு, அதை மறுபடியும் எடுக்கவும் எனக்கு அதிகாரமுண்டு, இந்த கட்டளையை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்பதாக வேதம் சொல்லுகிறது. ஆக இயேசுவின் உயிரை இவங்களால காலை உடைச்செல்லாம் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவரே எல்லாம் முடிந்தது என்று சொல்லி அவருடைய ஆவியை பிதாவினிடத்திலே ஒப்பு கொடுத்து விட்டதாக சத்தியம் நமக்கு சொல்லுகிறது. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இயேசுவானவர் மரித்து விட்டார் என்பதற்கு யார் சாட்சி? யார் சிலுவையிலே அவரை அறைந்தார்களோ அடித்தார்களோ அந்த போர் சேவகனே சாட்சி கொடுக்கிறான், இயேசுவானவர் மரித்து விட்டார் என்று அவன் பகிரங்கமான சாட்சியை கொடுக்கிறான். 19ஆம் அதிகாரம் யோவான்ல 33 இயேசுவினிடத்தில் வந்து அவர் மரித்திருக்கிறதை கண்டு. இன்னொரு சாட்சியும் இருக்குது. யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில், ஆகிலும் போர் சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய விலாவில் குத்தினான், உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. கடைசி சொட்டு தண்ணியெல்லாம் செந்நீரெல்லாம் வெளியில வந்துடுச்சு. மனிதன் உயிர் வாழ்வதற்கு ரத்தம் வேணும். இயேசுவின் உடம்புல ரத்தமே இல்லை என்று சொல்லுகிறது. மார்க்கு எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரத்தில் 44, 45 வாசிக்க கவனியுங்கள். கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும் அரிமத்தியா ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருக்கிறவனுமாகிய யோசேப்பு என்பவன் வந்து பிலாத்துவினிடத்தில் துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அவர் இத்தனை சீக்கிரத்தில் மரித்து போனாரா என்று பிலாத்து ஆச்சரியப்பட்டு நூற்றுக்கு அதிபதியை அழைப்பித்து அவர் இதற்குள்ளே மரித்தது நிச்சயமா என்று கேட்டான். நூற்றுக்கு அதிபதியினாலே அதை அறிந்து கொண்ட பின்பு சரீரத்தை யோசேப்பினிடத்திலே கொடுத்தான் என்பதாக நாம் வாசிக்கிறோம். அன்பான சகோதரர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவினுடைய எலும்புகள் ஏன் முறிக்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வி நீங்கள் கேட்பீங்கன்னா, அது தீர்க்க தரிசனத்தின் நிறைவேற்றும். அவர் பஸ்கா ஆட்டுக்கு சமமாக பேசப்படுகிறார். நீதிமானுடைய அந்த எலும்புகள் முறிக்கப்படாது என்று தாவீது சொல்லியிருக்கிறான். இயேசுவானவர் சரியான நேரத்தில் மரித்துவிட்ட காரணத்தினால் அவர் எலும்பை முறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் மரித்தாரா என்ற கேள்வி கேட்டவர்களுக்கு வேதம் பதில் சொல்கிறது. அவரை பகைத்த போர் சேவகன் அவர் மரித்தார் என்பதற்கு சாட்சியாயிருக்கிறான். பிலாத்து அது உண்மையா என்பதை சோதித்து அறிந்த பின்புதான் அந்த மரித்த இயேசுவின் உடலை யோசேப்பினிடத்திலே கொடுத்திருக்கிறான். ஆகவே இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு இப்போது கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அடுத்த கேள்விக்கு நாம் போயிடலாம். என்ன கேள்வி கேட்கிறாரு? சரிங்க, இயேசு கிறிஸ்து கூட இந்த பக்கம் ஒரு கள்வனோ அந்த பக்கம் ஒரு கள்வனாக 3 பேர் சிலுவையில் மரித்தார்கள். இந்த 3 பேரையுமே ஒரே இடத்துல புதைச்சிருக்க வேண்டியதானே, அடக்கம் பண்ணிருக்க வேண்டியதானே? அவங்கள எங்க பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் இவருக்கு மட்டும் கொண்டு போய் ஒரு தனியான கல்லறை, ஐஸ்வர்யாவுடைய கல்லறை, இதுவரைக்கும் யாருமே வைக்காத ஒரு புதிய கல்லறையில் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்ப ஏதோ ரகசியம் இல்லையா? ஏன் எல்லாரும் புதைக்கிற இடத்த அடக்கம் பண்ற இடத்துல அவர் அடக்கம் பண்ணலை என்ற ஒரு கேள்விக்கான பதில் இதோ. ஏசாயா 53வது அதிகாரத்தில் 9வது வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கரோடே அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள், ஆனாலும் அவர் மரித்த போது ஐஸ்வர்யவானோடு இருந்தார், அவர் கொடுமை செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை இருந்ததும் இல்லை. இது இயேசு மரிப்பதற்கு முன்பதாக 700களிலே வாழ்ந்த ஏசாயா தீர்க்கதரிசியானவன் தெளிவா சொன்னா, அவர் மரிக்கிறது அக்கிரமக்காரரோடு கூட தான் மரிப்பார். அப்போ வலது பக்கத்தில் ஒரு கள்வன், இடது பக்கத்தில் ஒரு கள்வன், இவங்க நடுவில் தான் அவர் மரிக்க போகிறார். ஆனால் அடக்கம் என்பது அவர்களின் அடக்கத்தை போல இது இருக்காது. அது எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய ஐஸ்வர்யானுடைய கல்லறையிலே அவர் அடக்கம் பண்ணுவார் என்று சொன்னார்கள். குறிப்பா ரோம அரசாட்சியின் காலத்துல குற்றவாளிகள், துரோகிகள் சிலுவையிலே மரண தண்டனை அடைந்து மரிக்கும் போது அவர்களை மரியாதையோடு கூட அடக்கம் பண்ணுவது அவர்களுக்கு தூரமானது. அப்படி செய்ய மாட்டாங்க. அதற்கு பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னா, குற்றவாளிகளுக்கான பொதுவான கல்லறையில் தான் அவர்களை வைப்பார்கள், அடக்கம் பண்ணுவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. இதுதான் ரோமருடைய ஆட்சியில் நடந்தது. ஆனால் ஒன்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், ஏசாயா தீர்க்கதரிசியானவன் சொல்லும் போதே 53:9 நம்ம படிக்க கேட்டோம். என்ன சொன்னாரு? அவர் அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டு மரிப்பார். ஆனால் அவருடைய அடக்கம் என்பது ஐஸ்வர்யான் கல்லறையில் இருக்கும். அதுக்கான காரணத்தை சொல்றார். ஏனென்றால் அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவில்லை, அவர் எந்த குற்றமும் செய்யவில்லை. ஆகவே இயேசுவானவர் குற்றவாளி இல்லை என்பதனாலே, அவர் நிரபராதி என்பதனாலே அந்த கள்வர்களோடு கூட இயேசுவை அடக்கம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பிலாத்துவினிடத்துல அரிமத்திய ஊரானாகிய யோசேப்பு போய் இயேசுவினுடைய சரீரத்தை எனக்கு கொடுங்கள் என்று கேட்டபோது, நாம் ஏற்கனவே படிச்சிட்டோம், பிலாத்து இயேசு மரித்து விட்டார் என்ற அந்த உண்மை தகவலை அறிந்து கொண்ட பிறகுதான் இயேசுவினுடைய சரீரத்தை கொடுத்தான். இந்த அரிமத்திய ஊரானாகிய யோசேப்பு யாரு அப்படின்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 57வது வசனம். சாயங்காலமான போது இயேசுவுக்கு சீஷனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த யோசேப்பு என்னும் பேர் கொண்ட அரிமத்தியா ஊரானாகிய ஒரு மனுஷன். அப்ப இவர் யார் என்று நீங்கள் கேட்டால், இவர் ஒரு செல்வந்தர். அதோடு கூட மார்க்கு இவரை குறித்து பேசுவதை கவனியுங்கள். 15ஆம் அதிகாரம் மார்க்கு 43வது வசனத்தில், கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும் அரிமத்தியா ஊரானுமாகிய யோசேப்பு. ஒன்று, இவர் செல்வந்தர். ரெண்டாவது கொஞ்சம் மதிப்பானவர், ரொம்ப மதிப்பானவர், கொஞ்சம் அல்ல மதிப்பானவர். அந்த சமுதாயத்திலே அங்கீகரிக்கப்பட்ட ஒருவர் வந்து இயேசுவின் உடலை கேட்கிறார். இயேசுவின் உடலை இப்போ பிலாத்துவானவன் ஒப்பு கொடுக்கிறார் அப்படின்னா அவருடைய மரணத்தை உறுதி செய்த பிறகு கொடுக்கிறார். அந்த உடலை அரிமத்தியா ஊரான் அடக்கம் பண்ணும் போது மத்தேயு 27வது அதிகாரம் 60ஆம் வசனத்தை வாசிக்க கவனியுங்கள். தான் கண் மலையில் வெட்டியிருந்த தன்னுடைய புதிய கல்லறையிலே அதை வைத்து கல்லறையின் வாசலில் ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்து போனான் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. நல்லா கவனிங்க. இயேசுவை ஏன் அந்த இடத்துல அந்த குற்றவாளிகளோடு கூட அடக்கம் பண்ணலை அப்படின்னா, இதுவும் இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆகவே இயேசுவினுடைய கல்லறை ஐஸ்வர்யவானாகிய அரிமத்தியா ஊரானான யோசேப்பு தனக்காக வெட்டி இருந்த ஒரு கல்லறையிலே அவர் அடக்கம் செய்யப்பட்டார். இதில் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். இதில் இவரை கொண்டு போய் பொதுவான ஒரு கல்லறையில அடக்கம் பண்ணியிருந்தால் ஒருவேளை அவர் உயிரோடு எழுந்திருந்தார் அப்படின்னு வச்சுங்களேன், இப்போ மாத்தி பேசுறது கூட வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க, அது இயேசு கல்லறை கிடையாது, வேற யாரோடைய கல்லறை, அது யாரோ அதை திறந்து போட்டிருக்கிறாங்க, அது இயேசு தான் உயிரோடு வந்துட்டாருன்னு சும்மா கதை கட்டி விடுறாங்க அப்படின்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்ப பெசிபிக்கா இந்த கல்லறை மட்டும் தனிமைப்படுத்தப்பட்டிருக்குமானால் அந்த கல்லறை திறந்திருக்கிறதையும் அந்த கல்லறைக்குள் இயேசுவினுடைய உடல் இல்லை என்பதையும் அவர் உயிரோடு எழுந்து விட்டார் என்பதையும் நிரூபிப்பதற்கு, மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு அத்தாட்சியாய் இருக்கும் என்பதற்காக கூட பிதாவாகிய தேவன் அவருடைய கல்லறையை அந்த வகையிலே திட்டம் செய்திருக்கலாம் என்பது இது என்னுடைய கருத்து. அடுத்ததாக அவர் எடுத்து கேட்ட கேள்வி, மரித்த ஒருவரின் கல்லறைக்கு காயங்களை குணமாக்கும் சுகந்த வர்க்கத்தை மகதலேனா மரியாளும் மற்ற பெண்களும் ஏன் கொண்டு போனோம்? அவர் தான் செத்துட்டாரே, செத்து போன உடம்புக்கு போய் காயங்களுக்கு மருந்து போட்டால் உயிரோடு வந்துட முடியுமா? அப்போ அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து, மற்றவரின் கருத்து அப்படின்னு என்கிட்ட சொன்னார். இப்போ அதுக்கான பதில் என்ன அப்படின்னா, அவர் சொன்ன மாதிரி கந்த வர்க்கம் பழங்காலத்தில் காயங்களை குணமாக்கக்கூடிய மருந்தாக பயன்படுத்தப்பட்டது உண்மைதான், இது யாரும் மறுக்க முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மகதலேனா மரியாள் கொண்டு போன இந்த சுகந்த வர்க்கம் என்பது அவருடைய உடலில் இருக்கிறதான காயங்களுக்கு குணமாக்கும்படி போடும்படியான கொண்டு போகப்பட்ட அந்த நோக்கம் அல்ல. அதற்கு மாறாக யூத முறைமையின்படி ஒரு உடல் நல்லடக்கம் செய்யப்படுகிற போது அந்த உடலில் நறுமணம் வீசவும் அந்த உடல் கெடாமல் இருக்கவும், நீங்க பார்த்தீங்கன்னா அரிமத்திய ஊரான் அந்த இயேசுவின் உடலை அடக்கம் பண்ணும் போது அவருடைய உடம்பிலே அந்த சுகந்த வர்க்கம் விட்டு சீலைகளால் சுற்றி என்றதாக நாம் வசனத்தை வாசிப்போம். அதை சுற்றி அதன் பிறகுதான் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. ஆக அந்த கருத்து என்னன்னா, ஆயத்த நாள் சீக்கிரமாக டைம் முடிகிற நேரத்தில் இருந்ததுனால இயேசுவுக்கான அந்த சடங்காச்சாரங்கள் சரிவர செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவசர அவசரமாக அதை செய்து அவசர அவசரமாக கொண்டு போய் அதை அடக்கம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால மகதலேனா மரியாள் அந்த உடல் கெடாமல் இருப்பதற்கு அல்லது சுகந்த வாசனை அங்கே வீசப்படுவதற்கு அதற்காகத்தான் இந்த சுகந்த வர்க்கத்தை கொண்டு போயிருக்கிறார்களே தவிர இயேசுவின் காயங்களுக்கு போடுவதற்காக கொண்டு போகவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே படிச்சிட்டோம், ஆண்டவர் இயேசுவானவர் மரித்து விட்டார் என்பதை போர் சேவகன் உறுதிப்படுத்தினான். அவர் மரித்து விட்டாரா என்ற அந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்வதற்காக பிலாத்துவானவன் நூற்றுக்கு அதிபதிக்கு கட்டளையிட்டான். நூற்றுக்கு அதிபதி போய் களத்தில் எல்லாத்தையும் விசாரித்து ஆராய்ந்து பார்த்து, ஆமாங்க அவர் செத்துட்டாரு, நாங்கள் விழாவில் குத்தனோம், ரத்தமே கிடையாது, ஆகவே அவர் மரித்தது உண்மை என்ற தகவலை நூற்றுக்கு அதிபதி பிலாத்துக்கு சொன்ன பிறகுதான் உடலை கொடுத்திருக்கிறான். ஆகவே இந்த வசனத்தின் அடிப்படையிலே இயேசுவானவர் கல்லறையில் வைக்கப்பட்ட போது அவர் சிலுவையில் இருக்கும்போதே மரித்து போனார் என்பது 100% உண்மை. அதில் மாற்று கருத்துக்களுக்கு இடமே கிடையாது என்பதை திட்டவட்டமான வசனங்கள் நமக்கு ஆழமாய் போதிக்கிறது. ஆகவே அன்பானவர்களே, இன்னும் இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த வாரத்தில் பார்க்க போகிறோம். இப்போதைக்கு இந்த கேள்விகளை நீங்கள் மனதிலே வைத்து தியானம் பண்ணுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, இந்த நாளுக்காகவும் நேரத்திற்காகவும் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவானவர் மரித்து உயிர்த்தெழுந்தார் என்ற அந்த நற்செய்தியே எங்கள் ரட்சிப்பு, அதுவே எங்கள் மீட்பு, அதுவே எங்களுடைய ஆதாரம், அடித்தளம். தகப்பனே, உம்முடைய வேதம் சொல்லுகிறது போல அவர் வேத வாக்கியத்தின்படி அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்தார் என்று வாசிக்கிறோமே, அதில் சந்தேகப்படுகிற, கேள்வி எழுப்புகிற யாராக இருந்தாலும் இந்த பதில் அவர்களுக்கு போதுமானதாக இருந்து அவர்களுடைய தகப்பனே கண்கள் திறக்கப்பட, மனக்கண்களிலே இயேசுவானவர் உயிரோடு வந்தார் என்பதை நம்பும்படியாய் தேவன் உதவி செய்யும். இதன் மூலமாக இந்த பாடத்தை கேட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். குடும்பங்களாக, தனிப்பட்ட நபர்களாக ஆசீர்வதியும். அவர்கள் செய்கிற வேலை, தொழில், போக்கு வரத்து அத்தனையும் ஆசீர்வதியும். குடும்பத்தின் குறைவெல்லாம் நிறைவாக்கி தாரும். தேவனாகி உம்முடைய கிருபையினால் ஒவ்வொரு நாளையும் அவர்கள் மகிமையாய் காண இரக்கம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பானவர்களே, தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து வருவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அநேகர் என்னோடு கூட தொடர்பு கொண்டு பேசுவது எனக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுக்கிறது. இந்த பாடங்களை நீங்கள் கேட்ட பிறகு உங்களுக்கு அறிமுகமான மக்களுக்கு இதை அனுப்புங்கள். அவர்களும் கேட்டு ஆசீர்வாதம் பெற வழிவகை செய்யுங்கள். தேவன் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அன்பிற்குரியவர்களே, மேலும் இந்த பாடங்களை எங்களுடைய யூடியூப் சேனலான எட்டர்னல் கிங்டம் நியூ லைஃப் சேனலில் கண்டு தெய்வ ஆசீர்வாதங்களை பெற்று மகிழுங்கள். கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள்.